இந்த Bigg Boss season seven title வந்துட்டு மாயாவுக்கு தான் அப்படிங்கிற மாதிரியா மாயாவோட ஆதரவாளர்களும் மாயாவை பிடிக்காதவங்க கூட நம்பிட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஆனால் எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி வைல்ட் கார்டு போட்டியாளராக உள்ளே வந்தால் அர்ச்சனாவுக்கு பார்த்தீங்கன்னா டைட்டிலை கொடுத்துட்டாங்க. இந்த பிக் பாஸ் சீசன் செவன் முடிஞ்சிட்டாலுமே இன்னமும் அதை பற்றின செய்திகள் தான் இணையத்தில் அதிகமாக வைரலாகுது. ஸோ அதை பற்றி தான் மக்கள் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இத்தனை நாட்களாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்த போட்டியாளர்கள் இப்போ வெளியே வந்து நடக்கிறதை எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. விஷ்ணுவுக்கு எல்லாமே எக்ஸ்தலத்தில் நன்றி சொல்லியும் ட்வீட்டுகளை ரீபோஸ்ட் பண்ணியுமே கைவழி வந்திருக்கும். Because அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு மக்களோட இன்ட்ராக்ட் பண்ணிகிட்ருக்கிறாரு. மாயா இன்னும் ட்விட்டர் சாரி எக்ஸ்தலம் பக்கம் பார்த்தீங்கன்னா மாயா இன்னும் வரவே இல்லை. அவங்க இன்ஸ்டாகிராமில் தான் ஆக்டிவாக இருக்கிறாங்க. தன்னோட ஆதரவாளர்கள் தன்னை பற்றி போடுற போஸ்ட்டுகள் வீடியோக்களை இன்ஸ்டா ஸ்டோரியில் வந்துட்டு மாயா வெளியிட்டு வராங்க. பிக் பாஸ் ட்ராஃபி தான் உங்களை மிஸ் பண்ணிடுச்சு, நீங்கள் அதை மிஸ் பண்ணலை இந்த மாதிரியா மாயாவை பற்றி ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவை வெளியிட்டு ஒரு ஃபோட்டோவையும் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் வந்துட்டு மாயா போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்த ஆதரவாளர்கள் எல்லாருமே என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, உண்மைதான் மாயா, பிக் பாஸ் ட்ராஃபி தான் உங்களை மிஸ் பண்ணிருச்சு. மொதல் நாள்லேருந்தே கடைசி வரைக்குமே என்டர்டெயின் பண்ண ஒரே போட்டியாளர் நீங்கள் மட்டும்தான். எல்லா டாஸ்க்குகளையும் டாஸ்க்குகளையுமே பயங்கர ஆக்டிவாக பண்ணீங்க. முக்கியமாக பிக் பாஸ் எதிர்பார்த்த கண்டென்ட் எக்கச்சக்கமாக நீங்கள் கொடுத்தீங்க. நூற்றி அஞ்சு நாட்களாக பிக் பாஸ் நிகழ்ச்சியை சுவாரஸ்யமாக கொண்டு போனீங்க. உங்களுக்கு தான் கண்டிப்பாக டைட்டில் கொடுத்துருக்கணும். ஆனால் பிக் பாஸ் வீட்டில் நடந்துக்கிறது முக்கியம் கிடையாது, காசு கொடுத்து கூவுற பிஆர் டீமோட வேலை தான் முக்கியம் இந்த மாதிரியா நினச்சிக்கிட்டு அர்ச்சனாவுக்கு டைட்டிலை கொடுத்துட்டாங்க. டைட்டிலை வென்றதுக்கு அப்புறமா பிஆர் டீமுக்கு காசு கொடுக்கல போல, சத்தத்தையே காணோம் இந்த மாதிரியா வந்துட்டு மாயாவோட ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா மாயாவுக்கு வந்துட்டு அவங்களுடைய சப்போர்ட்டை கொடுத்து அர்ச்சனாவை பயங்கரமாக கழுவி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி காலையிலிருந்தே பார்த்தீங்கன்னா எக்ஸ்தலத்தில் மாயா பற்றின பேச்சு தான் அதிகமாக இருக்குது. அதுக்கு காரணம் பிரதீப் போட்ட ட்வீட் தான். தன்னோட நட்பின் விலை ஐம்பது லட்சம் மாயா இந்த மாதிரியா பிரதீப் பார்த்தீங்கன்னா மாயாவை நலம் விசாரித்து மாயாவுக்கு எதிராக இந்த ட்வீட்டை போட்டிருக்கிறாரு. அதை பார்த்தவங்க பார்த்தீங்கன்னா செக்கா கேஷா மாயா இந்த மாதிரியா கேட்டு வராங்க. மேலும் பொய் சொல்லி பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்ததுக்கு அவர்கிட்ட மாயா கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லிட்டு வராங்க. பிரதீப் கிட்ட நல்ல விதமாக பேசி அவருக்கே கடைசியில் மாயா ஆப்பு வச்சுட்டாங்க. கர்மா கண்டிப்பாக அவங்கள சும்மாவே விடாது இந்த மாதிரியா பிரதீப்போட ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா மாயாவுக்கு சாபம் எல்லாமே போட்டுட்டு வராங்க. அதை பார்த்த மாயாவோட ஆதரவாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கர்மா யாரை என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத காத்திருந்து நம்ம பார்ப்போம். அது பிரதீப்புக்கு தான் ஆப்பு வைக்கும். பிரதீப் கிட்ட மாயா மன்னிப்பு கேட்க தேவையே இல்லை இந்த மாதிரியா வந்துட்டு சொல்லிட்டு வராங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கார்டு இஷ்யூ மட்டும் வரலை அப்படின்னா இன்றைக்கி பிரதீப் வந்துட்டு அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கண்டிப்பாக நிறையவே கண்டென்ட் கொடுத்துருப்பாரு. அண்ட் வந்துட்டு இன்னைக்கு அந்த ஃபினாலே மேடையில் அர்ச்சனா வந்துட்டு டைட்டிலை ஜெயிச்சுட்டு போனாங்க. பட் அந்த டைட்டிலை கண்டிப்பாக பிரதீப் ஜெயிக்கிறதுக்குமே அதிகமான வாய்ப்புகள் வந்துட்டு இருந்திருக்கும். பட் கண்டிப்பாக எதிர்பாராத எது எதிர்பாருங்கள் அப்படிங்கிறது போல். அண்ட் ரெட் கார்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி நாள் நைட் வரைக்குமே பார்த்தீங்கன்னா பிரதீப் கூட எல்லாருமே நல்லா தான் இருந்தாங்க. பட் திடீர்னு காலையில் அப்படியே அந்தர்பல்ட்டி அடித்து பிரதீப்புக்கு எதிராக ரெட் கார்டு தூக்குனாங்க. ஸோ கமல் சாரும் பார்த்தீங்கன்னா பெருசாக விசாரிக்காமல் டக்குன்னு பிரதீப்பை தூக்கி ரெட் கார்டோட வெளியே அனுப்பிட்டாரு. ஸோ எனிவே Maya அண்ட் பிரதீப்போட ஆதரவாளர்கள் இந்த சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறமா வெளியில் பயங்கரமாக மோதிக்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.